KOOR VAALஇன் சமூக வலைதள போர். சஜித்தின் பதிமூன்றாம் திருத்தமும் கிழக்கு முஸ்லிம்களும் கலாநிதி ரவூப் சைன். சஜிதின் தேர்தல் பிரச்சார உரைகள் குறித்த விவாதங்கள் கிளம்பியுள்ள நிலையில் அவரது தலைமைத்துவ பண்புகள், திறன்கள், ஆளுமைகள் பற்றி கடும் விமர்சனங்கள் ஊடகங்களில் வெளிவந்த வண்ணம் உள்ளன. கூட்டு பொறுப்பு, கூட்டு முயற்சி, கட்சிசார் முடிவு, அணி உணர்வு என்பவற்றை தாண்டி நான் என் என்று ஏன் அவர் முழங்குகிறார் என நேற்றைய டெய்லி எஃப்டியில் ஒரு கட்டுரை வந்துள்ளது. அவரது எல்லோருக்கும் வெற்றி என்ற கொள்கை பிரகடனமும் அதில் உள்ள வாக்குறுதிகளும் இன்றைய இலங்கையில் சாத்தியமில்லை என்கிறார்கள் அரசியல் ஆய்வாளர்கள். அது ஒரு புறம் இருக்க, இன்று சஜித்துடன் கூட்டுச் சேர்ந்துள்ள பாட்டாளி சம்பிக்க தொன்னூறுகளிலிருந்து இன்று வரை முஸ்லிம் எதிர் இனவாதத்தை கக்கி வருபவர். அல்லாஹு அக்பர் என்ற அவரது முதல் நூலிலிருந்து தொடங்கும் முஸ்லிம் விரோத பிரச்சாரம் மற்றும் வெறுப்பு பேச்சுக்கு குறைவே இல்லை. இரண்டாயிரத்து பத்தொன்பது தாக்குதலை தொடர்ந்து இந்த நாகம் சீறி பாய்ந்தது. இஸ்லாமிய தீவிரவாதத்தை இல்லாதொழிப்பதற்கான ஆறு அம்ச திட்டம் அவர் முன்வைத்த படுகீழ்த்தரமான முஸ்லிம் விரோத பிரச்சாரமாகும். இந்த நாட்டில் முஸ்லிம் சிங்கள பகை முரண்பாடுகளையும் மோதல்களையும் ஊக்குவிக்கும் உள்நோக்கத்துடன் வஞ்சகமாக அவர் ஆடிய நாடகங்கள் நாடறிந்ததே பாரிய சந்தேகத்தை உருவாக்குகின்றது. துரதிர்ஷ்டம், இன்று ஒரே அரசியல் மேடையில் ஒரே அணியில் ஹகீமும் ரிஷாத்தும் சம்பிக்கவும் உட்கார்ந்திருக்கிறார்கள். இத்தகைய சந்தர்ப்பவாத நரிக்கூட்டுத்தனம் அரசியலில் ஒன்றும் புதிதல்ல, ஆச்சரியமானதுமல்ல என்பதை முஸ்லிம் சிவில் சமூகம் உணர்ந்து கொண்டால் சரி. அரசியல்வாதிகள் அவனவன் தேவைக்காக யாருடனும் அவ்வப்போது கூட்டுச் சேருவான் என்பதற்கு இது நல்ல உதாரணம். இலங்கையின் அரசியல் வரலாற்றில் முஸ்லிம் விரோத பேரினவாதத்தின் மூன்றாம் அலை இரண்டாயிரத்து பனிரெண்டில் ஆரம்பித்தது. தம்புள்ளை பள்ளிவாயல் விவகாரத்துடன் ஆரம்பித்த அந்த இனவாத பிரச்சாரம் அதற்கு பிந்திய பன்னிரண்டு ஆண்டுகளில் முஸ்லிம்களுக்கு எதிரான இனக்கலவரங்களாகவும் வெடித்ததை யாரும் இங்கே இலகுவில் மறந்துவிடவில்லை. இதில் முக்கிய பங்கு கொண்டவர் தலைமழித்த ஞானசாரர். இந்த நிமிடம் வரை சிறையிலிருந்து வெளிவந்த கையோடு மீளவும் இனவாதம் பேசுகிறார். இத்தனை காலம் சஜித் பிரேமதாச ஞானசாரர் குறித்து ஒரு வார்த்தையும் பகிரங்கமாக பேசவில்லை. அதன் மர்மம் என்ன? மீண்டும் இந்த அஞ்ஞானம் ஆட்டம் போட ஆரம்பித்தால் அதை தடுக்கும் தில்லு சஜித்துக்கு இருக்குமா? சஜித் தான் யாருடனும் எந்த ஒப்பந்தமும் செய்யவில்லை, எங்களுக்குள் டீல் இல்லை என்கிறார். ஆனால் முஸ்லிம் காங்கிரசும் மக்கள் காங்கிரசும் முஸ்லிம் சமூகம் சார்பாக சஜித்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளதாக பீத்தி வருகிறார்கள். இதில் உள்ள சூட்சுமம் புதிராகவே தொடர்கிறது. தாம் தமது மக்கள் சார்பாக முன்வைத்துள்ள நிபந்தனைகள், வேண்டுகோள்கள் என்ன என்பதை இவர்கள் இதுவரை வெளிப்படையாக புலப்படுத்தவில்லை. கள்ளத்தனமாக, வஞ்சகத்தனமாக சஜித்துடன் ஒழித்து விளையாடும் இந்த எய்ப்பாளர்களிடம் வெளிப்படைத்தன்மை மன்னவும் இல்லாமல் போனதேன் என்பது பாரிய சந்தேகத்தையே தோற்றுவிக்கிறது. சம்பிக்க சஜித்துடன் இருக்கும் வரை முஸ்லிம் மக்களின் எந்த கோரிக்கைக்கும் இடமிருக்காது என்பது உறுதி. நேற்றைய தினம் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் சஜிதுக்கு ஆதரவு தரப்போவதாக பகிரங்கமாக அறிவித்துள்ளதை தொடர்ந்து முஸ்லிம் அரசியல்வாதிகளின் கையாலாகாத்தனம் இன்னும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது.
சஜித் வட மாகாண கூட்டங்கள் அனைத்திலும் காணி போலீஸ் அதிகாரம் உள்ளிட்ட பதிமூன்றாம் திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்துவேன் என்று உறுதியாக கூறி வருகிறார். மறுபக்கம் தமிழ் தேசிய கூட்டணி பலமுறை சஜித்துடன் பேச்சுவார்த்தை நாடாத்திய பின்னரே ஆதரவு தருவதாக அறிவித்துள்ளது. இன்று கிழக்கில் வாழும் முஸ்லிம் மக்களை பொறுத்தவரை அவர்கள் கிழக்கு தனியான சுதந்திரமான ஒரு மாகாணமாக இருக்க வேண்டும் என்பதையே விரும்புகின்றனர். அதுவே அவர்களின் அடிப்படை அரசியல் அபிலாஷை. கடந்த முப்பதாண்டு கால போரில் அவர்களுக்கு தமிழ் தரப்பால் இழைக்கப்பட்ட அநீதிகள், கொடுமைகள் குறித்து அவர்கள் மிகவும் தெளிவான நினைவாற்றலுடன் இருக்கிறார்கள். இலங்கையின் அனைத்து மாகாணங்களும் சுயாதீனமாகவும் தனித்தும் இயங்கும் நிலையில் வடக்குடன் கிழக்கு மட்டும் ஏன் இணைக்கப்பட வேண்டும்? அந்த இணைப்பினால் ஏன் முஸ்லிம் மக்களுக்கு இன ரீதியான புறக்கணிப்பும் பாதிப்பும் ஏற்பட வேண்டும்? இன்று திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் வாழும் பெரும் பான்மை முஸ்லிம் மக்கள். ஒட்டுமொத்த கிழக்கு மாகாணத்திலும் முஸ்லிம்களே பெரும் பான்மை. அவர்களுக்கு ஒரு முஸ்லிம் முதல்வரை ஏற்காத தமிழ் தலைமைகள் இணைந்த வட கிழக்கில் முஸ்லிம்களை மென்மேலும் இனச் சிறுபான்மையாக்கி தொழில், நிலம், நிர்வாகம் எல்லாவற்றிலும் புறமொதுக்கும் ஒரு சூழ்ச்சி திட்டத்திற்கு ஹகீமும் ரிஷாதும் சோரம் போவது ஆச்சரியத்துக்குரியதல்ல. ஏனெனில் ரிஷாத் வடக்கைச் சேர்ந்தவர், ஹக்கீம் மலை நாட்டைச் சேர்ந்தவர். இது குறித்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டியவர்கள் கிழக்கு முஸ்லிம்களே. கிழக்கு முஸ்லிம் மக்களை பிரதிநிதித்துவம் செய்வதாக கூறிக்கொண்டு இன்று சஜித்துடன் கூட்டுச் சேர்ந்துள்ள நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி என் எஃப் ஜி ஜியிடம் நாம் கேட்க வேண்டிய கேள்விகள் ஆயிரம் உள்ளன. தாம் தான் பெரிய கொள்கைவாதிகள் போலவும் அரசியல் நிபுணர்கள் போலவும் அவர்கள் தமது தெளிவான நிலைப்பாட்டை இன்னும் வெளிப்படுத்தவில்லை. அவர்கள் ஒரு பலமான அரசியல் கட்சி இல்லை. பெருமளவு மக்கள் ஆதரவு அவர்களுக்கு இல்லை என்பது உண்மையாயினும் அவர்கள் பாரம்பரிய முஸ்லிம் கட்சிகளிலிருந்து மாறுபட்ட அடையாளம் தமக்குள்ளது என்று வாதிடுவார்கள். ஆக அவர்களுக்கு அதிகார பரவலாக்கம் குறித்த கிழக்கு முஸ்லிம்களின் நிலைப்பாடு பற்றிய ஒரு தெளிந்த கொள்கை அவசியம். ரணில் சரிப்படாது, அனுரவோ நாமலோ சரிப்படாது, எனவே நாம் சஜித்தை ஆதரிக்கிறோம் என்ற பொது புத்திக்கு அப்பால் ஏன் நாம் சஜித்தை ஆதரிக்கிறோம், அவருடன் முஸ்லிம்கள் சார்பாக இப்படியொரு ஒப்பந்தத்தை பேணுகிறோம் என்பதை அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். சஜித் ஜனாதிபதியானால் தமிழர்களுக்காக வடக்கு கிழக்கு இணைக்கப்படுமானால் அதை முஸ்லிம்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நல்லாட்சிக்கான தேசிய முன்னியின் நிலைப்பாடா? இதையே ஹக்கீமும் ரிஷாதும் கொண்டுள்ளனர். அதுதான் உங்கள் நிலைப்பாடா? அப்படியாயின் கிழக்கு முஸ்லிம்கள் சஜிதுக்கு அளிக்கும் எந்த ஒரு வாக்கும் தற்கொலை முயற்சிக்கு சமமாகிவிடும். இது குறித்து சஜித் ஆதரவாளர்களும் ஆதரவு கட்சிகளும் வெளிப்படையாக தமது நிலைப்பாடுகளை வெளிப்படுத்துமாறு நான் சவால் விடுகிறேன். கலாநிதி ரவூப் சைன்.